Hi friends, good morning. இன்றைக்கி லஞ்சுக்கு அவரைக்காய் சாம்பாரும் சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டும் பிரேக்ஃபாஸ்ட்டு சேமியா உப்புமா தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு பருப்பு, தண்ணி ஊற்றி 3 தக்காளி பழம் சேர்த்து கொஞ்சம் 5 மினிட்ஸ் அது ஊறட்டும். அதுக்குள்ளே ஒலை கொதிச்சிடுச்சு, அரிசி சேர்த்துக்கலாம். அவரைக்காயை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சேப்பங்கிழங்கு வெந்துடுச்சு. ஊற வச்சுருக்கிற பருப்பையும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே அவரைக்காயையும் வெங்காயத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். சேப்பங்கிழங்கு தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். தோல் உரித்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் ஒன்று வச்சு எண்ணெய், கடுகு, வெங்காயம் வதங்கட்டும். கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்து குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததும் நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி குழம்பு நல்லா கொதித்ததும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பருப்பையும் கடைஞ்சி இதில் சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்க சேப்பங்கிழங்குல உப்பும் மிளகாய் தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இது ஊறட்டும். அதுக்கு சாம்பார் கொதிச்சிடுச்சு. கருவேப்பிலை, மல்லி இலை தூவி இறக்கிடலாம். கடாய் ஒன்று வச்சு சேப்பங்கிழங்கு வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சேமியா உப்புமா தான் செய்ய போகிறேன். அது எப்பயும் போல் எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், தண்ணி ஊற்றி கொதித்ததும் சேமியாவை போட்டு இறக்கிட்டேன். சேமியா உப்புமாவும் ரெடி. என் ஹஸ்பண்டுக்கு சாப்பிட கொடுத்துட்டு வந்துடுறேன். இன்றைக்கான ரெசிபி இதுதான், avarakkai sambar, சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு. நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.